ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
சில குடும்பங்களில் சுவாமிக்கு ஒரு அகல் விளக்கை கூட ஏற்றி வைக்க யாரும் இருக்க மாட்டா. எப்ப பாரு வேலை வேலைன்னு ஓடிண்டே இருப்பார்கள். தினமும் வீட்டிலே விளக்கு ஏற்றி குலதெய்வத்தையும் லக்ஷ்மி தேவியையும் வழிபாடு செய்யக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் புண்ணியம் பண்ணின குடும்பங்கள் தான். அந்த வீட்டுக்குள்ளே எத்தனை பெரிய பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விடும் என்று கூறுவார்கள். இந்த விளக்கை ஏற்றினால் நல்லது நடக்குமா, இந்த விளக்கை ஏற்றினால் நல்லது நடக்குமா என்றெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். தவறாம ரெண்டு வேளையும் விளக்கு ஏற்றினாலே வீட்டில் நல்லது நடக்கும். அதிலேயும் குறிப்பாக இந்த விளக்கை வீட்டிலே ஏற்றக்கூடிய நேரமும் காலமும் உங்களுக்கு வந்தால் உங்கள் குடும்பத்திற்கு எதிர்பாராத ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். அப்படி அற்புதம் வாய்ந்த இந்த விளக்கை நம்முடைய வீட்டில் எப்படி ஏற்றணும் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை நாளே எல்லோருடைய வீடும் பெருக்கி துடைத்து சுத்த பத்தமாக இருக்கும். வெள்ளிக்கிழமையிலே காத்தால எழுந்து குளிச்சுட்டு வாசல்லே வழக்கப்படி கோலம் போடுறச்சே கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணரோட பாதம் போடுற மாதிரி மகாலட்சுமியோட இரண்டு பாதங்கள் நிலைவாசல்ல படி மேலே போட்டுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வைக்க வேண்டும். மகாலட்சுமி தேவி வெள்ளிக்கிழமை காத்தால நம்ம வீட்டுக்கு விரும்பி சந்தோஷமாக வராங்கிறது தான் அதோட அர்த்தம். அதற்கப்புறம் நிலைவாசல்ல ரெண்டு பக்கத்திலேயும் மண் அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி அதில் பச்சரிசி அட்சதை போட்டு விளக்கேற்றணும். பச்சரிசி அட்சதைக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அபரிமிதமான சக்தி இருக்கு. ஒரு கைப்பிடி பச்சரிசியில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி தூவி கலந்தால் அது தார் பச்சரிசி அட்சதை. அதற்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து நம்ம வீட்டிலே தினமும் ஏற்றுற விளக்குகளே கொஞ்சமாக நெய் விட்டு திரி போட்டு தீபமேற்றி வச்சுட்டு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே வருக வருகங்கிற மந்திரத்தை 27 தடவை சொல்லிவிட்டு முடித்தால் கனகதாரா ஸ்லோத்திரத்தை படிக்கலாம், இல்லை கேட்கலாம். அப்புறம் பால் நைவேத்தியம் பண்ணிட்டு குடும்ப கஷ்டம் தீர பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்படி ஒரு விளக்கை உங்களுடைய வீட்டில் என்றைக்கு நீங்கள் ஏற்றியிருக்கிறீர்களோ அன்றைக்கே உங்களுக்கு விடிவு காலம் பிறந்தெடுத்து என்று அர்த்தம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் வீட்டில் நிச்சயமாக பண கஷ்டமோ மன கஷ்டமோ வராது.
குடும்பம் ஆரோக்கியத்துடனேயும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்கிற நம்பிக்கை உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு விளக்கை தொடர்ந்து 3 மாதங்கள் ஏத்துங்கோ. அதுக்கப்புறம் நீங்களே நினைத்தாலும் இந்த விளக்கேற்ற வழிபாட்டை உங்களால் நிறுத்த முடியாது. வாழ்க்கையில நம்ப முடியாத நல்ல முன்னேற்றங்கள் தெரியும். மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.